வணக்கம். Bigg Boss Tamil season nine பத்தி ஒரு சம அப்டேட் வந்திருக்கு. இன்டர்நெட்ல ஒரு லிஸ்ட் ஒன்னு லீக் ஆயிருக்கு, சில நியூஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுல என்ன உண்மை, எது வெறும் வதந்தின்னு நாம இப்போ பார்க்கலாம் வாங்க. முதலையே ஒரு சூப்பரான செய்தி. நாம எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த பிக் பாஸ் அதோட ஒன்பதாவது சீசன் ரொம்ப சீக்கிரமா வரப்போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமாங்க, விஜய் டிவில மறுபடியும் பிக் பாஸ் திருவிழா ஆரம்பிக்க போகுது.
அதோட இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா, இந்த சீசனையும் ஹோஸ்ட் பண்ண போறது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான். அவரே மறுபடியும் வர்றாருன்னு இப்ப உறுதியா சொல்லியிருக்காங்க. இதுவே ஷோக்கு ஒரு பெரிய கெத்து தான் இல்லையா?
சரி, ஷோ வருது, ஹோஸ்டும் கன்ஃபார்ம். இப்ப எல்லாருக்கும் மனசுல ஓடுற ஒரே கேள்வி, யாருப்பா அந்த வீட்டுக்குள்ள போக போற கண்டஸ்டன்ட்ஸ்? அதுதானே?
இப்போ இன்டர்நெட்ல ஒரு லிஸ்ட் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சீரியல் நடிகை ஜனனி, ஃபரீனா அசாத், அப்புறம் நடிகர் சித்து, மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவான்னு இப்படி நிறைய பேர் இருக்காங்க. சோஷியல் மீடியால இப்போ இதே தான் பேச்சு.
ஆனா வெயிட் பண்ணுங்க, இந்த லிஸ்டோட கதை இதோட முடியல. யாருமே எதிர்பார்க்காத ஒரு புது பேர் இதுல ஆட் ஆயிருக்கு. அந்த சர்ப்ரைஸ் என்ட்ரி யாருன்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
அது வேற யாரும் இல்ல, நம்ம பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் தான். பட்டிமன்றத்துல தன்னோட பேச்சால கலக்கிற மஞ்சுநாதன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றாருன்னு ஒரு நியூஸ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இது மட்டும் நிஜமாயிடுச்சுன்னா இந்த சீசன்ல விவாதத்துக்கும் வாக்குவாதத்துக்கும் பஞ்சமே இருக்காது, பாத்துக்கோங்க.
சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இதுல எது கன்ஃபார்ம் ஆனது, எது இன்னும் வெறும் பேச்சுல இருக்குன்னு தெளிவா பாத்திரலாம். சீசன் நைன் வரப்போது, அதோட ஹோஸ்ட் விஜய் சேதுபதி. இது ரெண்டும் பக்கா கன்ஃபார்ம்டு நியூஸ். ஆனா நாம பார்த்த அந்த கண்டஸ்டன்ட்ஸ் லிஸ்ட், குறிப்பா மஞ்சுநாதன் வராருங்கிறது, இது எல்லாமே இன்னும் வெறும் ஸ்பெக்குலேஷன் தான். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நாம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சோ இந்த மாதிரி லீக்கான நியூஸ் எல்லாம் நம்ம எக்ஸைட்மெண்ட்டை ஏத்தினாலும் கடைசியில ஒரே ஒரு கேள்விதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. உண்மையில யார் தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறாங்க? அஃபிஷியல் லிஸ்ட் வர்ற வரைக்கும் நம்ம விவாதங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.